ஏற்கனவே அவர்கள் மனு கொடுத்திருக்கிறார்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் வட்டாட்சியர் அலுவலகத்திலும் சட்டமன்ற உறுப்பினர்களும் எங்களை மனுக்கள் பட்டா வேண்டும் என்று மனுக்கள் கொடுத்தார்கள் அதை மாவட்ட அவர்கள அதை ஆய்வு செய்து எந்த இடம் பட்டா கொடுப்பது ஓந்ததாக இருக்கிறதோ அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டது அதில் ஐம்பத்தி ஐயாயிரம் பட்டாக்கள் ஏற்கனவே நம்முடைய முதலமைச்சர் வந்தபோது ஆரம்பித்து வைத்தார்கள் அதிலே தான் இப்போது இந்த பட்டாக்களை கொடுத்து கொண்டு கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு இடத்திலும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அங்கே இருக்கிற அமைச்சர்கள்லாம் இருக்கிற அவங்கவுங்க பகுதியில் அவங்கவுங்க அந்தந்த ஏரியாவை கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான் வேற என்ன தண்ணி திறந்துருக்காங்க தூர்வாரும் பணிகள் முழுமையாக முடித்து விட்டதாக நேற்று முன்தினமே அறிக்கை நம்ம டபிள்யூஆர்டி டிபார்ட்மெண்ட்லேயும் சொல்லிட்டாங்க முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறார் கடமடை வரைக்கும் தண்ணி போகும் ஆறு லட்சம் ஏக்கர் வந்து சம்பா பாசம் குறுவை சாகுபடிக்காக செய்வோம்னு சொல்லி அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க ஆனால் அந்தநல்லூர் ஒன்றியம் பகுதியில் வந்து குடிநீரில் கழிவுநீர் கலந்துதான் நேற்று வந்து அந்த முகம்லாம் நடந்திருக்கு அந்த பகுதியில் எந்த அளவுக்கு பார்த்து எனக்கு அதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்க அதெல்லாம் சரி பண்ணிட்டாங்க எல்லாம் சரி பண்ணிவிட்டு சரி பண்ணிட்டாங்க இது ஒரு வேலையாக இப்போ ஒரு பண்ணிட்டு இருக்கிறாங்க எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன பைப்பு கிராக் ஆகியிருந்தா கூட மண்ணு கலந்தது அது கழிவு நீர் இல்லை

لبل